பகவத் கீதா தியான ஸ்லோகங்களை 2 நிமிடம் 41 வினாடிகளில் கூறி ஆசிய புத்தகத்தில் இடம் பிடித்த கோவையைச் சேர்ந்த 7 வயது சிறுவன் திரிசூலவேந்தன் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் நீலம் தம்பதியினரின் மகன் திரிசூலவேந்தன் ஸ்டேன்ஸ் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படித்து வரும் இவர் சிறுவயது முதலே பஞ்சாங்கம் படிப்பது, சிவபுராணம் பாடுவது, அனுமன் சாலிசா என ஆன்மீக வாசகங்களை கூறுவதில் ஆற்றல் பெற்றுள்ளார். இந்நிலையில் இவரது வீட்டின் அருகே உள்ள ராதா என்பவர் பகவத்கீதா படிப்பதை ஆர்வமுடன் கவனித்துள்ள இவரின் திறமையை கண்ட ராதா பகவத்கீதாவின் சமஸ்கிருத தியான ஸ்லோகங்களை கூறி பயிற்சி அளித்துள்ளார். இந்த நிலையில் சிறுவன் 9 அத்தியாயங்கள் கொண்ட கீதா தியான ஸ்லோகங்களை அச்சு பிசகாமல் தெளிவாக கூறத் துவங்கியுள்ளார். சிறுவன் திரிசூலவேந்தனுக்கு முறையாக அளித்த பயிற்சியால் சமஸ்கிருத மொழியில் கீதா தியான ஸ்லோகங்களை 2 நிமிடம் 41 வினாடிகளில் கூறி அசத்தியுள்ளார். இவரது இந்த சாதனை ஆசிய உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. இதேபோல ஆசியா ஐகான் விருதையும் இவர் பெற்றுள்ளார். இதுகுறித்து சிறுவன் கூறுகையில், ஏற்கனவே பஞ்சாங்கத்தை தாம் வேகமாக படித்துள்ளதாகவும் அதன் தொடர்ச்சியாக கீதா தியான ஸ்லோகங்களை கூறுவதில் பயிற்சி பெற்றதால் இந்த சாதனையை செய்ய முடிந்ததாக கூறினார். 9 அத்தியாயங்கள் கொண்ட சமஸ்கிருத கீதா தியான ஸ்லோகங்களை கோவையைச் சேர்ந்த 9 வயது சிறுவன் கூறுவதை பல தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர்.
என் பேர் எம் த்ரிஷூலா வேந்தன். நான் ஸ்டேன் ஸ்கூலில் படிக்கிறேன். ஸ்டேன் ஸ்கூலில் 4வது படிக்கிறேன். ராதா மேம் எனக்கு கீதா தியான ஸ்லோகா சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாகி நான் 2 மந்த்ஸ் கண்டினியூஸாக போய் நான் அதே பழகுனேன். 2 மினிட்ஸ் 43 செகண்ட்ஸில் நான் அதை சொல்லிட்டு நான் ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் வாங்கியிருக்கேன்.
இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணீங்க? அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் சொல்லுங்கள்.
நான் ஐபிஆர், நான் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கேன் பஞ்சாங்கத்தில். அதுக்கப்புறம் எனக்கு திருக்குறளில், சிவபுராணம்ல, ஹனுமான் சாலிசால ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. எனக்கு தமிழில் திருக்குறள் தெரியும், சிவபுராணம் தெரியும், அதுக்கப்புறம் ஹிந்தியில் ஹனுமான் சாலிசா தெரியும்.
யார் சொல்லிக் கொடுத்தாங்க? யார் ஹெல்ப் பண்ணாங்க?
ராதா மேம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சந்திரமௌலி ஐயர் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. என் பேரண்ட்ஸுக்கும் ராதா மேமுக்கும் சந்திரமௌலி ஐயருக்கும் ரொம்ப நன்றி.